நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் 1 ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமுங்க. பாருங்க, இதான் லேண்டு. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் ரோட்டில் மருதூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூளவாடி பிரிவுங்க. பூளவாடி பிரிவுலேருந்து தாராபுரம் போகிற ரோட்டில் மருதூருங்க. அந்த ஏரியாவில் இந்த 1 ஏக்கரா செம்மண் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டுங்க, செம்மண் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான ரேட்டுங்க. தார் ரோடு பேஸ் வராதுங்க. தார் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே வருங்க. செம்மண் பூமி, ரோடு அக்சஸ் வந்து நல்லா இருக்குங்க. மெயின் ஜங்ஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. இது மாதிரி ரேட்னு பார்த்தீங்கன்னா 30 லட்சம்ங்க. ஒரு ஏக்கராங்க 30 லட்சம் ரூபாய்ங்க ஃபைனல் ரேட்டுங்க. இந்த ரேட்டில் இந்த ஏரியாவில் பூமி வந்து கிடையவே கிடையாதுங்க. 30 லட்சத்துக்கு ஒரு ஏக்கரா வாங்கணுன்னா ரொம்ப சிரமம்ங்க. எங்கேயுமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து விசாரித்து வேணாலும் பார்த்துட்டு பார்க்கலாமுங்க இந்த லேண்டை. இந்த லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்குங்க, கோழி பண்ணை ஓடுறதுக்கு, ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகுங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டுங்க. லீகல் வந்து பக்காவாக இருக்குங்க. இதே லேண்டில் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து 38 லட்சம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குதுங்க. அதுலேயே பின்னாடி தான் அவங்க கொடுக்குறாங்க. பின்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா 30 லட்சத்துக்கு முடிஞ்சிருக்குதுங்க. இன்னும் ஒரு ஏக்கரா மட்டும்தான் இருக்குதுங்க இந்த லேண்டில். சூப்பர் லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த மாதிரி ரேட்டில் வந்து பார்க்குறது ரொம்ப சிரமங்க. வேறு இந்த உழவு ஓட்டிக்கிற பூமி தான் விற்பனைக்குங்க. பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் எல்லாமே இருக்குங்க. பாருங்க, அந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக வீடுகள்லாம் இருக்குங்க. நிறையா பேர் இந்த பட்ஜெட்டில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு வந்து 2-3 வழியாக வரலாமுங்க. பொள்ளாச்சி டு கரூர் ரோட்டில் பொன்னாவரம் வந்தும் வரலாமுங்க. பல்லடம் டு தாராபுரம் ரோட்டில் குண்டடம் வந்தும் வரலாமுங்க. மருதூர் வரணுங்க. அங்கே வந்து அந்த லேண்டை பார்த்துக்கலாமுங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.